மதுரையை சேர்ந்த இளைஞர் ஒரு நிமிடத்தில் 153 முறை தண்டால் எடுத்து சாதனை படைத்திருக்கிறார். முனி சாலையில் வசிக்கும் சதீஷ் என்ற அந்த இளைஞர் இந்த சாதனையை நிகழ்த்தியிருக்கிறார். இது லிம்கா சாதனை புத்தகத்தில் இடம்பெற இருக்கிறது. இதற்கு முன்னர் 132 முறை தண்டால் எடுத்ததே லிம்கா சாதனையாக இருந்தது. இதில் கின்னஸ் சாதனை படைப்பதே தனது லட்சியம் என்று சதீஷ் தெரிவித்துள்ளார்.
வித்தியாசமான முறையில சாதிக்க விரும்பிய அவர் கை விரல் கணுக்குல தரையில ஊன்றி தண்டால் எடுக்கும் பயிற்சியில ஈடுபட்டாரு. நேற்று மதுரையில கராத்தே பயிற்சியாளர்கள் சிவகுமார், சுந்தரமூர்த்தியோட வழிகாட்டுதல்ல ஆசிய இறகு பந்து கிளப் செயலர் சரவணனை நடுவரா வச்சு 60 வினாடிகள்ல 142 தண்டால் எடுத்து லிம்கா சாதனை புத்தகத்துல இடம் பிடிச்சாரு. இதை பத்தி சதீஷ் என்ன சொல்றாரு அப்படின்னா, கராத்தே பயிற்சியில உடல் தளர்ச்சிக்காக சில பயிற்சிகள் செய்யும் போது கைகளோட கணுக்களை வச்சு தண்டால் எடுக்குமாறு சில பயிற்சியாளர்கள் சொன்னாங்க. தண்டால் எடுக்கிறது குறித்து 1.5 மாத பயிற்சியால இந்த சாதனையை செய்ய முடிஞ்சது அப்படின்னு சொல்லியிருக்காரு.